Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நேயர்களுக்கு வணக்கம். பல நாள் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில நடிகர் Vijay tamilagavettrikazhagam அப்படின்னு தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அதிகாரப்பூர்வமா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அஷ்டமில அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இது சரியா வருமா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை பொழுந்திருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரம்மஸ்ரீ Ramji அவர்கள் இணைந்திருக்காங்க. சார்கிட்ட வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். வணக்கம்.
சார், நடிகர் Vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில அவர் முதல்ல அரசியலுக்கு வந்துட்டு இருபத்தி ஆறுல தான் நான் எலெக்ஷனுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஆறு அப்படிங்கிற வருடம் அவருக்கு ஜாதக ரீதியா எப்படி இருக்கு? இருபத்தி ஆறுல அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயம் அவர் சீமானண்ணாவோடு சேர்ந்து செயல்பட்டால் நிச்சயம் ஆகச்சிறந்த வெற்றி அடைவார் என்று என்னுடைய ஜாதக கணிப்பு சொல்லுகிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏற்கனவே அவர் அரசியலுக்கு வருவார் என்று நான் தான் அதிகாரப்பூர்வமாக நிறைய இடங்களில் சொல்லியிருந்தேன். இவர் நிச்சயம் வருவார், சீமானண்ணாவுடன் சே இணைந்து செயல்படுவார்னு. அஷ்டமி அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாரேன்னு நம்ம தான் வருத்தப்படுறோம். அதை பற்றி அவரே கவலைப்படல. அதாவது இதை பற்றியே கவலைப்படலைன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய புரட்சி இயக்கமாக இருக்கும். சாதியை ஒழிப்பது, பெண்களுக்கு முன்னுரிமை தருவது, சமத்துவத்தை நிலைநிறுத்துவது போன்ற கருத்துக்களை முன்னெடுத்துத்தான் நண்பர் Vijay அவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் நம்புகிறேன். ஆனால் நம்மளுடைய இதோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து செயல்பட்டால் ஆகச்சிறந்த வெற்றி கிடைக்கும் என்பது என் அபிப்பிராயம்.
ஏன்னா இந்த முறைப்படி அஷ்டமி அப்படின்னாலே அஷ்டமி நவமினா நல்ல விஷயங்கள் எதுவும் ஆரம்பிக்க மாட்டாங்க. அவர் கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுனால அதை ஏற்றுக்கலாமா? இல்லைன்னா இல்லை அஷ்டமியில துவங்கினா இந்த மாதிரியான சறுக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்க ஒப்பீனியன் இருக்கா?
கண்டிப்பாக அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஜோசப் Vijayன்னு கூப்பிட்டவங்க தான் இன்றைக்கி இருகரம் நீட்டி வரவேற்று கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட கருத்துக்கள். அவர் அஷ்டமியில் ஆரம்பிக்கலாம், நவமியில் ஆரம்பிக்கலாம், அது அவரோட கருத்து. இந்து மதத்தை தான் சேர்ந்து தான் ஒரு கட்சி வந்து நல்ல நாள் முடிவு பண்ணி பண்ணுறதுக்கு அவர் என்ன கல்யாணமாக பண்ணிக்கிறார்? அவர் புரட்சி இயக்கத்தை அறிவிக்கிறார். அதனால் இதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடியது. சொல்லப்போனால் நான்லாம் இதற்கு முழு சம்மதம் தெரிவிப்பேன். ஒரு ஜோதிடராக இருந்து சொல்லுகிறேன், அவருடைய எண்ணங்கள் ஒரு திருமணம் பண்ணிக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது என்று இருந்தால் நல்ல நாள் பார்க்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். புரட்சி இயக்கத்திற்கு எதுக்குங்க புரட்சி இயக்கம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு நல்ல நாளாகுது கெட்ட நாளாகுது? புரட்சி புரட்சி தான். அப்போ நாளைக்கு அஷ்டமியில் ஒரு மாநாடு நடத்த போகிறாரு, ஒரு பிரச்சனை வருது, ஒரு உண்ணாவிரதம் இருக்க போகிறாருன்னா அப்போ அஷ்டமி பார்த்துட்டா உண்ணாவிரதம் இருப்பார். அதனால் இது ஒரு இதை தேவையில்லாத சர்ச்சை. இன்னொன்று, ஜோசப் Vijay அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரெஜிஸ்டர் பண்ணவங்க சில பேர் இருக்காங்க. அவங்களே தான் இன்றைக்கி வந்து என் கூட வாங்க என் கூட வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு சும்மா மேட்டர்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் நல்லா இருக்கும். அது சனி பெயர்ச்சியை பொறுத்தோ குரு பெயர்ச்சியை பொறுத்தோ அது வந்து மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ Vijay அவர்களுடைய ஜாதக கட்டப்படி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அவருக்கு எப்படி இருக்கு, அதுல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
நிச்சயம் நல்லா இருக்கு. அஷ்டம சனி அப்போ முடிஞ்சிருக்கும் அவருக்கு. இப்போ அவருக்கு அஷ்டம சனி போயின்னு இருக்கு. இப்போ அவர் இதை ஆரம்பிச்சது சரியான பணி. இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தர் தன்னை ரொம்ப வருத்திக்கிறாங்களோ அவங்கள சனி ஒன்றும் பண்ண மாட்டார். ஸோ இவர் இவரை ரொம்ப வருத்திக்கிறார். வருத்திட்டு இந்த ரெண்டு வருஷமும் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சீமான் அண்ணாவோட சேர்ந்து அவரை முதல்வராக்க நிச்சயம் இவருடைய பங்களிப்பு இருக்கும்.
ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் ஒவ்வொரு துறையில வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சினிமால வெற்றிகரமா ஒரு கோல் வச்சு இத்தனை நாட்கள் இருந்தாரு. இப்போ சினிமால இல்ல, முழுநேர அரசியல் அப்படிங்கிறதையும் அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அப்போ அவருடைய ஜாதகப்படி சினிமால வெற்றி இருந்த அளவுக்கு அரசியல் வெற்றிங்கிறது சாத்தியமா இருக்கா?
எல்லாம் ஒன்று தானே சகோதரி, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாம் ஒன்று தான். இப்போ நம்ம இருக்கிற மீடியா எடுத்துக்கோங்க, இல்லை அவர் இருக்கிற சினிமா எடுத்துக்கோங்க, இல்லது இலக்கியத்துறை எடுத்துக்கோங்க, புத்தகத்துறை எடுத்துக்கோங்க, எல்லா துறையிலும் மக்கள் மனதை கவர்வது என்பது ஒரு டைமென்ஷனில் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா எல்லா டைமென்ஷன்லையும் புரிஞ்சிடும். அவ்வளோதான். It's a three sixty degree concept தான். மக்கள் மனதை கவரும் அளவிற்கு நமக்கு அந்த அந்த சொல்லுவாங்களே, அது என்ன சொல்லுவாங்க, பிரபலத்துவம் என்பது இருக்கிறதா, வாய்த்திருக்கிறதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த பிரபலத்துவம் இவருக்கு வாய்த்திருக்கிறது. அதனால் இவர் இங்கே இல்லை, இன்னொரு ஃபீல்டில் இவர் போட்டாலும் அந்த ஃபீல்டையும் ஜெயிப்பார். ஒரு விரல் புரட்சிங்கிற டிஜிட்டல் கான்செப்டை இதெல்லாம் கொண்டு வந்தது இவர் தான். இவர் வந்து எல்லா தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்தவர் இவர் தான். ஸோ அப்படி யோசித்த ஒரு மனிதனால் ஒரு புதுமை அரசியல் செய்கிறது ஒரு விஷயம் கூட கிடையாது. கூகுள் ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு தான் ஓட்டு போடுங்கன்னு சொன்னது இவர் தான். இன்றைக்கி நாட்டில் கூகுள் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தா பாதி பேருக்கு வேலையே இருக்காது, அவ்வளோதான், எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா யார் என்ன பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியாது, சைபர் கிரைமுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி யோசிக்கிற ஒரு ஆள் உண்மையிலேயே அவர் கையில் இந்த பதவியை கொடுக்கும்போது ஒரு வித்தியாசமாக யோசிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்கள் மனதை டிஜிட்டல் முறையில் இவர் கவர்வார். நான் இப்பயே சொல்கிறேன் அதிகாரப்பூர்வமாக, இது நீங்கள் நாளைக்கு அன்றே சொன்னார் Ramji ன்னு போடுவீங்க. டிஜிட்டல் முறையில் மக்கள் மனதை இவர் கவர்வார்
சமூக ஊடகங்கள் மூலமா நிறைய புரட்சி இருக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயம்.
இப்போ சீமான் அவர்கள் கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது உங்களுடைய ப்ரெடிக்ஷனா இல்லைன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பா, எப்படி எடுத்துக்கிறது?
எப்படி வேணா எடுத்துக்கோங்க, என்னுடைய எதிர்பார்ப்பும் கூட தான் அது. ஏன்னா எங்க அண்ணனை முதல்வர் ஆக்கிறதுக்கு இவர் உதவி செய்யணுங்கிறது என்னோட ஆசை. இப்போ தான் வந்திருக்கார், எனவே எடுத்தோன்னே ஜெயிச்சிட போகிறதில்ல. ஸோ இவருடைய பங்களிப்பு ஒரு தமிழ் தேசியத்திற்கு, தமிழ் இன மக்களுக்கு பயன்படுறதா இருக்கணும். ஆன்மீகத்துக்கு பயன்பட்டு வேஸ்ட் ஆக வேண்டாங்கிறது என்னோட நம்பிக்கை, அவ்வளோதான். அதனால் ப்ரிடிக்ஷன் படியுமே இவர் புரட்சியாளராக இருப்பாருங்கிறது தான் இவரோட கருத்தே. எதிர் திராவிட கட்சிகள் இவரை சேர்த்துக்கணும், அல்லது இவர் சீமானண்ணாவோட துணை போகணும். ஏதோ ஒரு கிளர்ச்சியாளர்களுடன் தான் இவர் இருப்பாரே தவிர மிதவாதிகளுடன் இவர் பயணப்பட வேண்டாம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியான என்னுடைய வலியுறுத்தல் மட்டுமல்ல, எச்சரிக்கையும் கூட.
அதாவது பாஜக மாதிரியான
பாஜக மாதிரியான ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் மாதிரியான ஏதோ ஒன்று ஆன்மீக ரீதியான அரசியல் இவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. புரட்சி ரீதியான அரசியல் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆஹ் tamilagavettrikazhagam அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் முதன்மையா இருக்கக்கூடிய இரு கட்சிகளுமே கழகம் அப்படின்னு முடியக்கூடிய பெயர்கள்ல தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை கூட ஒரு முறை பேசும்போது கழகம் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ இவர் கழகம் அப்படிங்கிற பெயரோட வரும்போது திராவிட கட்சிகள் மாடலை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லைன்னா அவருடைய ஜாதகப்படி இந்த பெயர் எவ்வளவு சூட்டபுளா இருக்கு ஒரு கட்சிக்கு?
நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் இப்போ சொல்லிடலாம், அவர் சொன்னதே தான் நான் திருப்பி சொல்கிறேன். அப்போ கழகம் இல்லாத கட்சி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா vijay வேண்டாம், அப்படி தானே? சரி, சந்தோஷம், அதுதான் நானும் சொல்கிறேன். சரி, அப்போ ஒரு சீமான் அண்ணாவோட சேரட்டும், அதில் நாம் தமிழர் தான் வருது, கழகம்லாம் வரல. இங்கே பாருங்கள், நான் இப்பயும் சொல்கிறேன், என் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறது எனக்கு தான் தெரியும். அது நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிங்க. என் குழந்தை பேர் மாயா, நீங்கள் டிம்பிள் கபாடியான்னு பேர் வைக்க சொன்னீங்கிறதுக்காகலாம் நான் கேட்க முடியாது. எனக்கு பிடிச்சது தான் வைக்க முடியும். அவருக்கு பிடிச்சிருக்கு. இங்கே இன்னொரு கழகம் கூட தான் இருக்குது, பேர் சொல்ல விரும்பலை. அவங்க வந்து முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்காங்க. எத்தனையோ முன்னேற்ற கழகம் அங்கே வந்துச்சு, அதெல்லாம் ஜெயிச்சிருச்சானாலாம் ஒன்றும் கிடையாது. இண்டிவிஜுவல் பர்சனுடைய நேர காலத்தை பொறுத்து தான் அவங்க ப்ரமோட் ஆகிறது. இங்கே எத்தனையோ நடந்தது, அவங்க எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கூட்டணின்னு கூட தான் ஒரு சேர்ந்தாங்க, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணின்னு வச்சாங்க. அது கூட்டணின்னு தானே பேர் வச்சது. இது வரைக்கும் கூட்டணின்னு எந்த கட்சியுமே இல்லையே இங்கே. இது வரைக்கும் எந்த கட்சியாவது கூட்டணின்னு இருக்கா? அப்போ ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து கூட்டணின்னு வச்சாங்க, அது ஜெயிச்சிருச்சா? ஜெயிக்கல, படுதோல்வி. காரணம் என்ன? கூட்டணிங்கிற பேர் தான் காரணம் கிடையாது, மாசு இல்லை, அவ்வளோதான். இவருக்கு வரும்போதே மாசு இருக்கு. சும்மா இருந்தவரை கூப்பிட்டு காக்கா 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 காக்கான்னு சொல்லி சொல்லி, நான் காக்கா இல்லை கழுகுன்னு நினச்சாரு, கழுகு இல்லை கழுகுக்கு மேலே விமானம் மாதிரி பறக்கணும்னு நினச்சாரு, அதுக்கு மேலே ராக்கெட்டு மாதிரி பறக்கணும்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான். சும்மா இருந்தவங்க யார் இப்போ வந்து சீண்டி விட்டதுன்னு பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஒரு ஆடியோ லான்ச் வந்தது, அதில் ஓன்னு அழுதோம். அதனால் வந்த விளைவு என்னென்னா, பதிலுக்கு அவர் ரிவெஞ்ச் நான் யாருங்கிறத காட்டியிருக்காரு, அவ்வளோதான்.
vijay அவர்களுடைய ஜாதகப்படி சினிமாவை கைவிட்டது அப்படிங்கிறது சரியா? ஏன்னா இப்போ அரசியலை நம்பி முழு நேரமாக வரும்பொழுது அதில் அவருக்கான வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா தமிழக வரலாறுல எத்தனையோ நடிகர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு நின்னது அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போ கமல்ஹாசன் அவர்கள் கல அரசியல்ல இருந்தாலும் அதில் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. அப்போ vijay அவர்களுடைய ஜாதகப்படி வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? அவர் சினிமாவை கைவிட்டதுங்கிறது சரியான ஒரு முடிவா, இல்ல மீண்டும் அவர் வந்துருவாரா?
அரசியல் அப்படிங்கிறதாகட்டும், கலை என்பதாகட்டும், அல்லது திறமை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு தனி மனிதனுடைய நேரமும் காலமும் தான் அவனுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது.
மக்கள் நீதி மய்யம் என்று ஆரம்பித்த கமலஹாசன் இன்று டிஎம்கேவுடன் சேர்ந்து எம்பி சீட்டு வாங்க போகிறாருன்றதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து டிஎம்கே வேணாம், ஏடிஎம்கே வேணாம், நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லி ஏன் ஆண்டவரை குழப்பி விட்டீங்க எல்லாரையும்? இப்போ குழப்பி விட்டதை நான் ஆண்டவரை பார்த்தே கேட்குறேன். ஆண்டவரே, நான் ஆண்டவரை பார்த்து கேட்குறேன், ஆண்டவரை ஆண்டவரே ஏன் குழப்பி விட்டீங்க ஆண்டவரே என்று நான் கேட்குறேன். ஸோ அப்படி அரசியல்வாதிகள் இங்கே ஜெயிச்சதாலாம் சரித்திரமே கிடையாது. சிவாஜி கணேசன் வந்து சாரி சினிமாக்காரங்க ஜெயிச்சதாலாம் சரித்திரமே கிடையாது. சிவாஜி கணேசனுக்கு இல்லாத மாசா, ஜெமினி கணேசனுக்கு இல்லாத மாசா, எவ்வளவோ மாசெல்லாம் இங்கே நிறையா பேருக்கு இருந்தது. அந்த நம்ம சாமாக்கா, நம்ம இவர் இருக்கார் சரத்குமார் இருக்கார் நாட்டாமை, அவருக்கு இல்லாத மாசா. மாசுங்கிறது வேற. ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பு என்பது இப்போ தொல் திருமாவளவன் அவர்களுடைய புரட்சி கருத்துகள், ஸ்டாலின் அவர்களுடைய புரட்சி கருத்துகள், எடப்பாடி அவர்களுடைய புரட்சி கருத்துகள், கருத்துகளுக்கு தான் நாம் மேன்மை தருகிறோமே தவிர, இங்கு ரஜினிகாந்தே கட்சி தொடங்கி கட்சியை நீக்கியிருக்கிறாரே தவிர யாரும் இங்கு ஜெயிச்சதில்லை. இவர் இன்னைக்கு வந்திருக்கிறார்னா வந்தோன்னே என்ன சொன்னார்? உங்களுக்கெல்லாம் நான் தளபதியாக இருப்பேன், நான் சொன்னால் செய்வேன்னு சொன்னார். அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு, நம்ம நம்மளோட ப்ரமோட் பண்ணிக்க கூடாது, தமிழக மக்களோட கொள்கையை ப்ரமோட் பண்ணும். மெர்சல் படத்திலே இலவசத்தை எடுத்து ஒழிப்போம், எல்லாமே அப்பயே பண்ணார். ஸோ அவரோட தாட் ப்ராசஸே வேற. Thought process is already there. அவர் இங்கே வந்ததுக்கப்புறம் ரியல் ஹீரோ ஆனதுக்கப்புறம் இன்னும் இன்னும் பயங்கரமாக பண்ணுவார். இப்போ யார் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொன்னாங்களோ அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்கள எதிர்த்து தான் முதல் கண்டன அறிக்கையே கொடுப்பார், எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஸோ அதனால் நம்ம அவரை அரசியல் வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை முடிந்து விட்டது, அதெல்லாம் முடியல சகோதரி. இப்போ மானியமாக பார்த்துட்டு இருந்தவர் தான் அப்படி சேர்ந்து பிக் பாஸும் சேர்ந்து பார்த்துட்டு இருந்தார்.
இப்போ vijay திரும்ப வருவார்.
அதனால் அது ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அதனால் இது திரும்ப சினிமா வாழ்க்கை தொடரணும்னு அவர் முடிவு பண்ணால் தாராளமாக தொடரலாம். அவருக்குரிய புகழுக்கான அந்த பதவி, கலைவாணி அவருக்கு ஒரு தங்க நாற்காலி கொடுத்திருக்கிறாள், அது அவளுடையது தான், அவருடையது தான். அந்த தங்க நாற்காலி யாருக்கும் போகாது.
நிறைவான ஒரு கேள்வி, vijay அவர்களுடைய, ஏன்னா நீங்க எப்பவுமே எதா இருந்தாலும் தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும் உலகில் நடந்தாலும் அது ஜாதகம் தான் காரணம், ஜாதக கட்டம் தான் காரணம், கிரகங்கள் தான் காரணம், கிரகங்கள் இல்லாம எதுவும் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்.
நிச்சயம்
அப்போ vijay அவர்களுடைய, நீங்க சொன்ன மாதிரி சிவாஜி அவர்களுக்கு இல்லாத மாசாங்கிற மாதிரி vijay அவர்களுக்கு எவ்வளவுதான் மாசு இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை அமையும்னு சொல்லுவீங்க. அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவருடைய ஜாதகம் எந்த அளவுக்கு சரியானதா இருக்கு?
அவருக்கு இப்போ குரு புக்தி போயிட்டு இருக்கு. குரு நாலு கூடியவர் என்பதால் உயர்கல்வி, உயர் பதவி, அடுத்த லெவல் ப்ரொமோஷன் இதெல்லாம் குரு கொடுப்பார். அதனால் நிச்சயம் இந்த அரசியல் வாழ்க்கையில், இந்த பொது வாழ்க்கையில், இந்த சமத்துவ வாழ்க்கையில் அவர் ஆகச்சிறந்த பெயரெடுப்பார். திரு vijay அவர்களை உங்களை இருகரம் நீட்டி வருக வருக என்று வரவேற்கிறேன். கள அரசியலில் நீங்களாவது நீங்களாவது நடுவில் எதுவும் வேற ஏதாவது ஷோக்கு எதுவும் போகாமல் நீங்களாவது முழு நேர நிகழ்ச்சி, முழு நேர அரசியலை செய்யுங்கள். அண்ணன் சீமான் அவர்களுடன் இணைந்து செயல்படுங்கள் என்பதை என் வேண்டுகோளாக வைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியா தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Viva The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.